ஓம் சிவாய நமக. ஓம் குரு பகவானை போற்றி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ஜோதிடத்தில் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த அந்த மகர ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. அந்த மகர ராசிக்கு அந்த குரு பகவான் தற்போது வக்ரனிலிருந்து என்னென்ன யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், தற்போது அதன் பிறகு அதிசாரமாக கடக ராசியில் உச்சம் பெறும்போது என்னென்ன யோகமும் என்னென்ன பலனையும் கொடுக்க போகிறார் அந்த மகர ராசி அன்பர்களுக்கு. தற்போது கிரகநிலை நண்பர்களே, மா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இந்த ஜனவரி மாதத்தில் ஐந்து குருகளும் சங்கமமாகிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஐந்து குருவும் சங்கமமாகிறது. குரு வக்ரநிலையில் அமர்ந்துள்ளார் நண்பர்களே. சனி பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராகு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். உங்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து அமர்ந்திருக்கிறார் நண்பர்களே. உங்களுக்கு அந்த குரு பகவானால் என்னென்ன யோகமும் என்னென்ன நற்பலனையும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது, மா அதன் பிறகும் உங்களுக்கு என்னென்ன யோகம் என்னென்ன சகல சௌபாக்கியம் கொடுக்க போகிறார் என்பது இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க இருக்கிற நண்பர்கள் நண்பர்களே மகர ராசி நண்பர்களை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ, ஒரு ஸ்பெஷல் வீடியோ எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஏனென்றால் உங்களுக்கு இந்த குரு பகவான் தங்களுடைய வீட்டுக்கு விரிய ஸ்தானாதிபதியாக வருவார். தங்களுடைய வீட்டுக்கு மூன்று குடியனா வருவார். அந்த மூன்று குடிய இரு உங்களுடைய வீட்டுக்கு இரு ஸ்தானாதிபதியும் மறைவு ஸ்தானாதிபதி வருகிறார். அந்த மறைவு ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானத்தில் திரிகோணத்தில் இருப்பதோடு மறைந்து நிறைந்திருந்தால் மிகப்பெரிய பொற்காலம், பொன்னான காலத்தை நீங்கள் பார்க்க முடியும். அது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு நண்பர்களே. உங்க வீட்டுக்கு பன்னெண்டு குடியன் மூன்று குடியன் உங்க வீட்டுக்கு ஆறில் மறைந்து நிறைந்து சகல சௌபாக்கியம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை நண்பர்களே. கண்டிப்பாக உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. கண்டிப்பாக உங்க ராசிக்கு அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் சகலமும் கொடுக்கக்கூடிய கெட்ட ஒரு உங்களுக்கு அந்த குருபகவான் பன்னெண்டு கூடியவன் கெட்டவன் நண்பர்களே. மூன்றாம் அதிபதியும் மறைவு ஸ்தானாதிபதியும் கெட்டவன் ஆவார். ஆகிய ஒரு கெட்டவன் கெட்டு கிட்ட கெட்ட இடத்தில் மறைந்து நிறைந்திருந்தால் அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். ஆனால் ஒரு கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம், அந்த ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இது மற இது மறுப்பதற்கு ஒரு ஒன்றும் இல்லை நண்பர்களே, இதுவே உண்மை நண்பர்களே. தற்போது நடக்கின்ற அந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த வருடத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்துல இருந்தது குரு குரு பேச்சு மிதுன ராசியில் தற்போது வந்த பிறகும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதில் அது மறுப்பதற்கு எதுவும் இல்லை நண்பர்களே. உங்க ராசிக்கு தனக்காரகன், புத்திர காரகன், சிந்தனைக்காரன், அறிவுக்கு சொந்தமான சிந் சிந்தனை ஆற்றலுக்கு சொந்தமான நவ கிரகங்களில் ஒன்றான அந்த குரு பகவான் உங்களுக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் கடக ராசியில் உச்சம் பெறுவார் நண்பர்களே. அவர் எப்போது உச்சம் பெறுவார்? தற்போது வக்ரனில் இருக்கிற அந்த குரு பகவான் வக்ரனில் மார்ச் பதினொன்று பதினொன்றாம் தேதி வரை வக்ரனில் இருப்பார். அதன் ஈவினிங் மார்ச் பதினொன்றாம் தேதி மறுபடியும் அந்த வக்ரனிலிருந்து விடுபட்ட நேரடி பயணத்தில் செல்வார் நண்பர்களே.
நேரடி பயணத்தில் செல்வார் நண்பர்களே. அதன் பிறகு ஜூன் இரண்டுக்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி அதிசாரமாக குரு பகவான் அந்த கடக ராசியில் உச்சம் பெறுகிறார் நண்பர்களே. அந்த உச்சம் பெறுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலத்தை எதிர்பார்ப்பு உங்களை எதிர்நோக்கி உங்களை வருவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். தற்போது நடந்திருக்கிறது உங்களுக்கு பொன்னான காலம் நண்பர்களே. இதில் எந்த மறைப்பதற்கு எதுவும் இல்லை நண்பர்களே. மிகப்பெரிய ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற நண்பர் நண்பர்களே. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெறும்போது உங்களுக்கு புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தோஷமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். ஒரு திருமணம் நடக்காதவர்களை கண்டிப்பாக திருமணத்தையும் நடத்தி வைப்பார் நண்பர்களே. சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். உங்களுக்கு அந்த ஒரு பாக்கியமும் கிட்டும் நண்பர்களே. வேலையில் மாற்றம், வேலையில் இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். வேலையில் சம்பந்தப்பட்டவருக்கு ஒரு ப்ரொமோட் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுப்போம். தொட்டதெல்லாம் தொடங்கும் ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு பகவான் உச்சம் பெறுவது கிடைத்தே தீரும் நண்பர்களே. மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்தே தீருவார். அந்த தனக்காரகன் பிரகஸ்பதி என்று சொல்ல தனக்கார குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் உங்களுக்கு சாதகமான ஒரு காலமாக கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கான வருடம் இது. அந்த வருடத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான உங்களுக்கு என்னென்ன வளர்ச்சி, என்னென்ன சந்தோஷம், என்னென்ன முயற்சி செய்யணும் கண்டிப்பாக செய்து மிகப்பெரிய இந்த பொற்காலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. சகல சௌபாகியம் கிட்டக்கூடிய ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது நண்பர்களே. மகர ராசி நண்பர்களே, தற்போது உங்களுக்கு மகர ராசி நண்பர்களே குரு பகவான் உங்களுக்கு வக்ரநிலையில் மிதுன ராசியில் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு இதுவரை மிகப்பெரிய நன்மை செய்து கொண்டிருக்கிறார். மற்ற கிரகங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு செய்யாவிட்டாலும் உங்களுக்கு செய்கிறார். யார் என்றால் உங்களுக்கு அந்த மகர ராசிக்கு பனிரெண்டுக்கு உரிய கிரகம் அவர். உங்க மகர ராசிக்கு மூன்று கூடிய கிரகமா அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் ஒரு மறைய ஸ்தானாதிபதி, ஒரு தீயவன் தீய வீட்டில் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு ஒரு பொற்காலம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் நண்பர்கள். அனைத்து வகையிலும் உங்களுக்கு வெற்றியை, போட்டியில் வெற்றி, எதிரிகளை மிஞ்சக்கூடிய, எதிரிகளை இல்லாமல் நிலையை ஆக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறார். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்தானம் ஆறாம் பன்னெண்டு ஒரு உங்களுக்கு பன்னெண்டு கூடிய மூன்று கூடிய மறைவு ஸ்தானத்தை மறைந்து நிறைந்திருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும் நண்பர்களே. உங்களுக்கு இதுவரை மிகப்பெரிய நன்மை செய்து கொண்டிருக்கிறார். மறுப்பதற்கு எதுவும் இல்லை நண்பர்களே. இதை மறக்கவும் முடியாது, இதை பொய் என்றும் சொல்லவும் முடியாது. கண்டிப்பாக கமெண்ட்ல தெரிவிங்கள் உங்களுக்கு அந்த குரு பகவான் நன்மை செய்கிறாரா செய்யவில்லை என்றால். உங்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைந்து நின்றாலும் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மூன்று பார்வை அவர் பார்க்க உள்ளார் நண்பர்களே. அந்த மூன்று பார்வை பார்க்கும் உங்க உங்க மகர ராசிக்கு ஐந்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் உங்களுக்கு உங்க மகர ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பா. உங்களுக்கு பத்தாம் வீட்டை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மகர ராசி மகர ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்தாலும் அந்த ஆறாம் வீட்டில் தற்போது நடக்கின்ற அந்த காலகட்டத்தில் குருபகவான் வக்ரநிலையில் ஆறாம் வீட்டில் உட்கார்ந்திருக்கார். இந்த ஆறாம் வீட்டில் இருந்தால் இந்த ஐந்தாம் பார்வை உங்க ராசிக்கு பத்தாம் வீடு, இவர் ஐந்தாம் பார்வை பார்ப்பாய். உங்களுக்கு இது மறுபடியும் அடுத்த பார்வை என்ன, ஏழாம் பார்வை குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அடுத்த வீட்டை இவருக்கு ஒன்பதாம் பார்வை என்பதால் உங்களுக்கு குடும்பஸ்தானமாகும். இவருக்கு ஒன்பதாம் பார்வை கும்பத்தில் விழு அவருடைய பார்வை விழும் நண்பர்களே. இந்த மூன்று பார்வைகளும் உங்களுக்கு சகலமும் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியமை கிட்டும். ஏன்னா அவர் மறைந்து நிறந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்துள்ளார் நண்பர்களே. ஆனால் கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தருவார் நண்பர்களே. பத்தாம் வீட்டை உங்களை உட்கார்ந்துருக்கும் தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் செல்வ உங்கள் தொழில் செல்வதையும் பார்க்க முடியும் நண்பர்களே. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்ப இருப்பவர்களுக்கு ஒரு ப்ரொமோட் ப்ரொமோஷன் கொடுத்து நல்ல ஒரு மே மேலிடத்தில் செல்வதை நன்றாக பார்க்க முடியும் நண்பர்களே. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் ஏற்படுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. வேலையில் இடம் மாறுவதும் ப்ரொமோஷன் ப்ரொமோட் கொடுத்து இடம் மாறுவதையும் வேலையில் ஒரு உங்கள் செய்யும் வேலையில் இருப்பவர்களும் சரி ஒரு மறு ஒரு ஒரு அதற்கு ஏற்ற ஒரு ஈக்குவலான மறு ஒரு கம்பெனியில் டிரான்ஸ்ஃபர் ஆவதும் நல்ல ஒரு ப்ரொமோட் என்ற மருத்துவ ஒரு கம் இன்னொரு கம்பெனியில் மாறுவதையும் கண்டிப்பாக பெற முடியும். அந்த ஒரு பாக்கியமே ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு ஒரு சீனியரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை உங்களுக்கு துலாம் ராசியை பார்க்கிறாள். உங்கள் மகர ராசிக்கு உங்கள் மகர ராசிக்கு நண்பர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் தற்போது இருக்கும் இடத்தை சொல்கிறோம். உங்க மகர ராசிக்கு வக்ரணியில் உட்கார்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தில் அந்த உங்க உங்க மகர ராசிக்கு மிகப்பெரிய ஸ்தானத்தில் அந்த மிதுன ராசியில் வக்ரம் நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை செய்வார், செய்து செய்துவிட்டே செல்வார். அதில் மற மறுப்பதற்கு எதுவும் இல்லை நண்பர்களே. மறு வீடான உங்களுக்கு ஏழாம் பாரு பன்னிரெண்டாம் வீட்டை தன்னோட தன்னு தனுசு ராசியை பார்ப்பார். அந்த தனுசு ராசியை பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே. உங்களுக்கு இதுவரை தூக்கம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் தூக்கத்துக்கு ஒரு ஸ்தானமாக உங்களுக்கு யோகஸ்தானம் நல்ல ஒரு யோகத்தில் இருந்தால் கண்டிப்பாக தூக்கம், சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஸ்தானமாக இந்த பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இது அந்த அனைத்து சந்தோஷமாக கொடுத்து உங்களுக்கு ந நிம்மதியாக ஒரு உறங்கக்கூடிய ஒரு பாக்கியமும் கொடு கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் இந்த அந்த இந்த நடைமுறையில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லாத விரைய செலவை குறைக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் இட விரய விரயஸ்தானம் என்பதால் தேவையில்லாத விரைய செலவு கண்டிப்பாக குறைந்தே தீரும் உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் நடந்தே நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. தற்போது நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை செய்து கொண்டிருக்க அந்த குரு பகவான் இரண்டாம் இடம் உங்களுக்கு அந்த குரு பகவான் உட்கார்ந்து மிதுனத்தில் உட்கார்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பார், குடும்பஸ்தானத்தை பார்ப்பார், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை கொடுப்பார். குடும்பத்து பிரச்சனை இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக விலகக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுத்திருப்பார். உங்களுக்கு வாக்குஸ்தானம், மற்றவர்களுக்கு உங்களுடைய பேச்சால் சில அதிருப்திக்கு சில வாக்குவாதம் ஈடுபட்டிருக்கலாம். அது அனைத்தும் யார் உங்களுக்கு எதிரியா, யார் ஒருத்தர் உங்கள்கிட்ட சண்டை போட்டுருக்கோம் அவரெல்லாம் உங்களை தேடி ஒரு ஒரு நன்றாக பேசக்கூடிய உங்கள் வார்த்தை உங்களை பிடிக்கக்கூடிய ஒரு காலத்தை கண்டிப்பாக உணர முடியும் நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் உங்கள் நாடி வருவார், உங்களை தேடி வருவார்கள் கண்டிப்பாக. தனஸ்தானம், பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு சேமிப்பு ஸ்தானம் இந்த இரண்டாம் இடம். அந்த தனம் செல்வம் குறைவில்லாத தனம் செல்வம் சேரக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிட்டும் கண்டிப்பாக. இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த மிதுன ராசி கட குரு பேச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக பொற்காலத்தை கொடுப்பா கொடுத்திருப்பார். உங்களுக்கு கண்டிப்பாக நடந்து கொண்டு இருக்கிற காலமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மிஸ் பண்ணாமல். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது அனைத்தும் கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்தா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு தொழிலும் சரி, ச குடும்ப வளர்ச்சியும் சரி, குடும்ப பொறுப்பிலும் சரி, எந்த ஒரு முன் வைத்த காலை பின் வைக்க வேண்டாம். கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்களுக்கு அனைத்திலும் சாதகமாக இருப்பார் நண்பர்களே. நண்பர்களே, நாம் தற்போது உள்ள நிலையை பார்த்தோம். ஆனால் அந்த குரு பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்ற அந்த கடக ராசியில் உச்சம் பெறும் பட்சத்தில் தற்போது அதன் பிறகும் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை செய்வார் அதையும் பார்த்து விடலாம் நண்பர்களே. உங்க ராசிக்கு அந்த குரு பகவான் நன்றாக கவனித்து அந்த மகர ராசிக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்தில் ஜூன் இரண்டுக்கு ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் நண்பர்களே. உங்களுக்கு உச்சம் பெறும் பட்சத்தில் உங்கள் மகர ராசிக்கு யாருன்னா பன்னெண்டு கூடியவர், மூன்று கூடியவர். உங்க மகராசிக்கு உச்சம் பெறும் பட்சத்தில் அவர் உட்கார்ந்து அந்த உச்சம் உங்களுக்கு திருமண ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். உங்களுக்கு திருமண ஸ்தானத்தில் இவர் பாவியா பன்னெண்டு கூடிய மூன்று கூடிய இருந்தாலும் உட்கார்ந்த வீட்டுக்கு அவர் பாக்கியாதிபதி நண்பர்களே. இந்த உட்கார்ந்த வீட்டுக்கு ஒன்பது ஒன்பது கூடிய அதிபதி பன்னிரெண்டு வருட வருடத்துக்கு ஒரு முறை வருவதால் இந்த வீட்டுக்கு நடக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை செல்வம் போல் அனைத்தும் கொடுத்தே தருவார். உங்களுக்கு எந்த வீடுனா திருமண ஸ்தானம் என்பார். திருமணத்தை நல்ல ஒரு திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பதை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும் நண்பர்களே. கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாம் சொல்வது அனைத்தும் நடந்தே தீரும் நண்பர்களே. மகர ராசி நண்பர்களே, யோகம் யோகம் நன்மை ஒரு பூஸ்டை கொடுக்கக்கூடிய இடத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறுவார். உங்களுக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெறும் பட்சத்தில் அந்த ஏழாம் இடத்தை திருமண ஸ்தானத்தை ஸ்தானமாகும். அந்த திருமணஸ்தானம் அந்த திருமண ஸ்தானத்தை உச்சம் பெறும் போது உங்களுக்கு இதுவரை தடைப்பட்ட திருமணம் கண்டிப்பாக நடந்து தீரும் நண்பர்களே. தாமத திருமணம் என்றால் என்ன? முப்பது இருபத்தெட்டு வயது, முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது இதெல்லாம் தாமத திருமணம். இந்த தாமதமான திருமணத்தில் இருக்கிற கண்டிப்பாக அந்த நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு ஏற்பட்டு தீரும். ஏன்னா நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு யோகமான காலமும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மிதுன ராசியில் உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் அதுவும் உங்களுக்கு சாதகமான காலம் நண்பர்களே. அதன் பிறகு வரும்போது இந்த கடக ராசியில் உட்காரும் பட்சத்தில் அதுவும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் உங்களுக்கு இந்த ஏழாம் வீட்டு கடக ராசி திருமணத்தில் இருந்த பிரச்சனை அனைத்தும் விலகக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு இதுவரை வரன் பார்த்து சில பல தடைகள் வந்திருக்கலாம். அந்த தடைகள்லாம் உடைத்தெறித்து கண்டிப்பாக வரணும் உங்களை செட் அழகாக அமைவதையும் கண்டிப்பாக பா பார்க்க முடியும் நண்பர்களே.
இனி தடையே இருக்காது. உங்களுக்கு சாதகமாக முடிவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். காதல் திருமணம் அனைத்தும் கைகூடி கண்டிப்பாக ஒன்றாக இணையக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். உங்களுக்கு கணவர் மனைவிற்குள்ள என்ன ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. தவறான தொடர்புகள் சிலருக்கு இருந்திருக்கலாம். அந்த தவறான தொடர்புகள் எண்ணத்தையும் மாற்றி அமைத்து அந்த குரு சிந்தனை காரகன் இல்லை, அந்த எண்ணத்தை மாற்றி அமைத்து ஒரு நல்ல ஒரு வழியில் உங்களை ஏற்படுத்தி கொண் உங்கள் நல்ல ஒரு வழியில் உங்களை செலுத்தி அந்த வழியில் நீங்கள் என்ன தவறு செய்தால் அதை உணரக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து அதிலிருந்து மீட்டு உங்களை நல்வழிப்படுத்துவார் அந்த குரு பகவானே. அவர் அந்த குரு பகவான் பார்வையில் கண்டிப்பாக இதெல்லாம் மாறக்கூடும் நண்பர்களே. சமூக வேறுபாடோடு ஏற்பட்டுள்ள காதல் திருமணம் அனைத்தும் அதுவும் உங்களுக்கு கைகூடிய ஒரு வரக்கூடிய ஒரு பாக்கியம், சகலமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. பிரிந்த குடும்பம் ஒன்று கூடும், ஒன்று சேரக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் நண்பர்களே. மனதில் சந்தோஷம், புத்துணர்ச்சி ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் உங்களால். கவலை வேண்டாம் நண்பர்களே. சந்தோஷம் கண்டிப்பாக நிலைத்து நிற்கும் காலம் உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களை நெருங்கி நிற ஆல்ரெடி உங்களை நடந்து கொண்டிருக்கிறது. மேற்படியும் நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களை கிட்ட போகுது நண்பர்களே. திருமண பிரச்சனை எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் இந்த ஜூன் ரெண்டுக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் அந்த குரு பகவான் உட்கார்ந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார் நண்பர்களே. மகர ராசிக்கு எந்த வீட்டை பார்ப்பா? பதினொன்றாம் இடம் இந்த விருச்சிகத்தை பார்ப்பா. மகர ராசிக்கு உச்சம் பெற்று இந்த விருச்சிகத்தை பார்ப்பா. மகர ராசிக்கு உச்சம் பெற்று உங்களுடைய மகர ராசியை பார்ப்பார். மகர ராசிக்கு உச்சம் பெற்று உங்களை கடக ராசியில் இருக்க உச்சம் பெற்று மகர ராசிக்கு ஏழில் உச்சம் பெற்று கடக ராசிக்கு ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் பார்வை இந்த மீனத்தை பார்ப்பார். உங்களுடைய ஸ்தானாதிபதியை பார்ப்பார் அந்த குரு பகவான். அவருடைய சொந்த வீடான அந்த மீனத்தையும் பார்ப்பார் நண்பர்களே. உங்களுக்கு உங்களுக்கு அந்த உட்கார்ந்து வீட்டுக்கு ஐந்தாம் பார்வையை அவர் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு லாபஸ்தானம் அல்ல, அந்த லாபஸ்தானத்தில் உங்களுக்கு என்னென்ன லாபத்தையும் என்னென்ன சந்தோஷத்தையும் கொடுப்பார் என்பதை அதையும் பார்க்க வேண்டும் நண்பர்களே. உங்களுக்கு லாப வீடு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம் என்பது குருவின் பார்வையால் அந்த நிறைவேறாத ஆசைகள்லாம் இதுவரை இருந்த ஆசைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேற நிறைவேறக்கூடிய காலம் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டி நிறைவேறிய தீரும். உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும், லட்சியங்கள் பல எண்ணங்கள் பல லட்சியங்களை வச்சிருப்பீங்க, அது அனைத்தும் நிறைக்கூடிய நிறைவேறக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் நண்பர்களே. பணம் பல வழிகளில் சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படும். ஏன்னா லாபஸ்தானம் இல்லை நண்பர்களே, பல வழிகளில் பணம் சேர்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். எந்தெந்த வழியில் வருது உங்களுக்கே புரியாது, அந்தந்த வழியில் வருவது கண்டிப்பாக உணர முடியும் நண்பர்களே. திடீர் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏதோ ஒரு ஒரு லாபஸ்தானத்தில் பார்ப்பதால் ஏதோ ஒரு வழியில் அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு உங்கள் தொழில் ஒரு உச்சத்தை அடைய வேண்டும், இல்லை லாபம் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி லாபத்தை ஈட்டே ஆகணும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கொடுத்தே தருவார். தொழில் மூலம் நல்ல ஆதாயம், ஏதோ சிறு தொழிலாக இருக்கட்டும் பெரு தொழிலாக இருக்கட்டும், நல்ல ஒரு ஆதாயம் கிடைப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுவதை பார்க்க முடியும் உங்களுக்கு. ச மூத்த சகோதரஸ்தானம்ல லாபஸ்தானம், மூத்த சகோதர ஒற்றுமை, அந்த சகோதரர்களால் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் ஏற்படும் நண்பர்களே.
சமூகத்து நல்ல உயர்வு கிடைக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்தானத்தை அடையும் அடையும் ஒரு பாக்கியம் கிட்ட நண்பர்களே. நல்ல நண்பர்கள் மூலம் ஒரு உயர்வு. ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் நண்பர்களுக்கு நண்பர்களுக்கும் ஒரு ச அந்த ஸ்தானமாக கருதப்படுகிறது. ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடம் நல்ல நட்புக்கு ஸ்தானம். அந்த நல்ல ஒரு நண்பர்கள் மூலம் நீங்கள் அந்த ஒரு உங்களுடைய தொழிலை விரிவா விரிவு விரிவு செய்வதை கண்டிப்பாக உணர முடியும், பா பார்க்க முடியும் நண்பர்களே. மகர ராசி நண்பர்களே, கண்டிப்பாக அந்த லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து சகல சௌபாக்கியம் உங்களுக்கு கொடுத்தே தருவார்கள். மறைப்பதற்கு மா நாம் சொல்வதற்கு நாம் ஏதோ தானம் சொல்வதற்கு எதுவும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும் நண்பர்களே. அடுத்ததாக உங்களுடைய மகர ராசியை பார்ப்ப ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று உங்களுடைய மகர ராசியை பார்ப்பதால் இதுவரை உங்களுக்கு உடல் பிணிகள், உடல் உபாதைகள் இருந்து கண்டிப்பாக. ஏனென்றால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி பகவான் தசை தன்னுடைய மீன ராசியில் உங்கள் வீட்டுக்கு மூன்றாம் இடத்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போதே உங்களை விடுவிட்டு சென்றுள்ளார். இதன் பிறகு உங்களுக்கு விரிய ஸ்தானத்தில் விரியஸ்தனியும் கொடுத்திருப்பார். ஜென்மச்சனியும் கடந்து நடந்திருக்கும். பாதச்சனியும் நடந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி பகவான் தசை முடிந்து உங்களுக்கு இப்போது இந்த சனி பகவான் மறைந்து உங்க அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய நேர்மை நீதிமான் அவர் கொடுக்கக்கூடிய தங்களுடைய உங்களுடைய கர்ம பலன் என்னவோ அதுக்கு ஏற்ற பலனை அந்த சனி பகவான் கொடுப்பார். அவர் சொந்தம் பந்தம் யாரையும் பார்க்க மாட்டார். நீதியை நிலைநாட்டுபவர் சனி பகவான் ஆவார். அது கொடுக்கக்கூடிய அனைத்துக்கும் என்ன நீங்க என்ன கர்ம பலனை செய்த செய்துள்ளோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட முற்பிறவியில் அதற்கு ஏற்ற பலனை கொடுப்பவர் அந்த சனி பகவான் ஆவார். ஆகிய உங்கள் உடல் உபாதைகளை கண்டிப்பாக பல துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்திருப்பீர்கள். அந்த குரு பகவான் பார்க்கும்போது உடலில் உள்ள நோய்கள் எல்லாம் தீரக்கூடிய விலகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற நண்பர்களே. இனி மேலும் உச்சம் பெற்றும் நட நடக்க நடப்பதையும் பார்க்கணும். இனி உங்களுக்கு சனி பகவான் விட்டு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது மூன்றாம் இடத்தில் அந்த சனி பகவான் மறைந்தாலும் உங்களுக்கு அந்த ஏழரை சனி சனி பகவான் தசை முடிந்து அந்த சனி பகவான் இயற்கையாக ஒரு பாவர். அந்த பாவர் என்பதால் மிகப்பெரிய அந்த பாவர் பாவக்கோள் மூன்றில் மறைவது தப்பில்லை. ஆகையால் உங்களுக்கு மிகப்பெரிய அவர் ஒரு பாக்கியத்தை செய்யக்கூடிய கடமையில் அந்த சனி பகவான் இருக்கிறார். உங் நீங்கள் இதுவரை தண்டித்து உங்களை கஷ்டத்தை துன்பத்திலையும் துயரத்திலையும் உங்கள் குடும்பத்தை பல பிரச்சனைகளையும் பல துன்பங்களையும் குடும்ப பிரிவினையும் கொடுத்த அந்த சனி பகவான் உங்களை அனைத்தும் திரு சகலமும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில உங்க அமர்ந்திருக்கிறார் நண்பர்களே. கவலை வேண்டாம் நண்பர்களே. தன்னம்பிக்கை உருவாகும். உடலில் தன்னம்பிக்கை, உடலில் புத்துணர்ச்சி, சந்தோஷமும் பல மடங்கு ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. நோய் எதிர்ப்பு சக்தியும் உண்டாகும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்களே. இந்த பிரச்சனைகளை அந்த பிரச்சனைக்கு இருந்த முன் பிரச்சனைகள் இருந்தால் விலகி உங்களுக்கு தற்போதும் தற்போதும் யோக நிலையில் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அதன் பிறகு ஏழாம் இடத்தில் வரும்போதும் உங்களுக்கு உங்களுடைய லக்கணத்தை பார்ப்பதால் உங்களோட ராசியை மகர ராசியை பார்ப்பதால் இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு உங்களை சகலமும் உங்களோட உடல் உபாதைகளை நீங்கி நன்றாக இந்த பூவுலகில் நீங்கள் வாழ்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும் நண்பர்களே. அதன் பிறகு உங்களுக்கு பாக்கியஸ்தானம், உங்களுடைய இந்த மகர ராசியும் பார்ப்பார், இந்த ராசி அதிபதியும் ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார், உங்களுடைய வீட்டுக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். இவர் உட்கார்ந்த வீட்டுக்கு ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். சிறப்பான பார்வை ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது, அந்த ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது உங்கள் வீட்டுக்கு மூன்றாம் இடம்ல இந்த மகர ராசிக்கு மூன்றாம் இடம், அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையும் உங்களுக்கு மூன்றாம் இடம் உங்கள் ராசி அதிபதியும் பார்ப்பார். அப்போதும் பார்க்கும்போது உங்களுக்கு இதுவரை மூன்றாம் இடம் முயற்சிக்கு காரியம் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. வீரக்கர பராக்கர ஸ்தானமாக அந்த மூன்றாம் இடம். அப்போது முயற்சிக்கு காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும் நண்பர்களே. வீரக்கர உங்களை இந்த காலகட்டத்தில் யாராலும் வெல்ல முடியாத மகர ராசி நண்பர்களே. மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தில் நீங்கள் வெல்ல, அனைவரையும் வெல்லக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் உங்களுக்கு சனி பகவானும் சாதகமாக உள்ளது. உங்களுக்கு அந்த அந்த குரு பகவானின் பார்வையும் இருப்பதால் மிகப்பெரிய ஒரு செல்வமும் புகழ் அனைத்தும் நீங்கள் முன் வைத்த காலை பின் வைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி உங்களை நாடி உங்களுக்கு உங்கள் கதவை, உங்கள் வீட்டில் உள்ள கதவை தட்டும் காலம் உங்களை திறந்து திறந்து இருக்கிறது நண்பர்களே. பிறந்திருக்கு. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ம் இளைய மூன்றாம் இடம் இளைய சகோதர சகோதரி ஸ்தானம் நண்பர்களே. சகோதரர் இதுவரை பிரிந்த குடும்பம், இதுவரை உள்ள சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை பிரச்சனை இருந்தவர்களாம் உங்களுக்கு பேசாமல் இருந்தவங்க கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்து கண்டிப்பாக அனைவரும் ஒன்று கூடிய ஒரு பாக்கியத்தையும் கிட்டக்கூடிய காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. கண்டிப்பாக கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். சகல ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட்டே தீரும். கவலை வேண்டாம் நண்பர்களே. தாம்பத்திய சுகம் மூன்றாம் இடம் தாம்பத்திய சுகம், அது அந்த தாம்பத்திய சுகம் திருமணத்தில் ஒரு தாம்பத்திய சுகம். இதுவரை உங்களுக்கு சில உடல் உபாதைகள் அனைத்து நீங்கள் அந்த தாம்பத்திய சுகம் நன்றாக சிறப்பாக நீங்கள் உங்களுடைய மனைவியுடன் வாழ்வதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். முன்வைத்த காலை பின் வைக்க வேண்டாம். மூன்றாம் இடம் ஏன்னா வெற்றி ஸ்தானம். முயற்சிக்கு காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் அமைய வேண்டும். அவ்வாறு இப்போ அமைந்து உள்ளார்கள் உங்களுக்கு. இந்த பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு ராஜ கோயிலுக்கு அஞ்சு கூடிய உங்களுக்கு அஞ்சு கூடிய ஒன்பது பாக்கியாதிபதி நன்றாக உங்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு பொற்காலம் தொடங்கியுள்ளது நண்பர்களே. உங்களுக்கு ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் நல்ல வலுவாக அமைந்துள்ளார். உங்களுக்கு பாருங்க, அந்த குரு பகவான் பாவி அவர் ஆறில் மறைந்து நின்றிருந்தாலும் ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் திருமண ஸ்தானத்துக்கு அவர் உச்ச கிரகம், அந்த கடக ராசிக்கு நட்பு கிரகம், மிகப்பெரிய ஒரு பாக்கியாதிபதி. கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க வேண்டியது அனைத்தும் கொடுத்தே தருவார். உங்க உங்களுக்கு இது இந்த காலகட்டம் நடக்கும் காலம் இந்த ஜூன் இரண்டுக்கு பிறகும் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் காலம் நண்பர்களே. சூப்பரான ஒரு எதிர்காலமும் உங்களுக்கு பாஸ்ட் ப்ரெசண்ட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மிஸ் பண்ண மிஸ் பண்ணிட பண்ணிடாதீங்க மகர ராசி நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன நீங்கள் முயற்சிக்கிறீங்களோ, தொழிலும் சரி, திருமணத்திலும் சரி, குடும்ப ஒற்றுமையும் சரி, நீங்கள் உத்த சிறு தொழில் செய்தாலும் பெருந்தொழில் செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு கிரக அமைப்பு சாதகமாக உள்ளது நண்பர்களே. கவலை வேண்டாம். முன் வைத்த காலை பின் வைக்க வேண்டாம். நீங்கள் எதையும் நினைத்து அஞ்ச வேண்டாம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் காலம். குரு பகவான் உங்களுக்கு தற்போதும் சாதகமாக உள்ளார். உங்களுக்கு ஆறில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான நிலையில் அமர்ந்துள்ளார். உங்களுக்கு ஏழாம் இடத்திலும் மிகப்பெரிய சாதகமான இடத்தில் அமர்ந்து அமரப் போகிறார் வரும் காலகட்டத்தில். ஒரு சில மாதங்களே உள்ளது நண்பர்களே. தற்போது லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம், பொன் பொருள் அனைத்தும் சேர்வதையும் பார்க்க முடியும். உங்களுக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்ப்பதால் திருமணம் ஸ்தானம், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பத்தை திருமண ஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து உங்களுடைய ஏழாம் இடத்துக்கும் திருமண யோகமும் கொடுத்து உங்கள் குடும்பஸ்தானத்தையும் உங்களுக்கு மூன்றாம் இடம் அந்த ஏழாம் இடத்தை உட்கார்ந்து உங்கள் மகர ராசிக்கு மூன்றாம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்தையும் பார்ப்பதால் அழகாக திருமணமும் நடந்து அழகாக தாம்பத்திய சுகத்தோடு நன்றாக அழகாக வாழ்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் ஆக ஒரு ஒரு திடீர் லாபம் தனவரவு உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். மறுப்பதற்கு எதுவும் இல்லை, மறைப்பதற்கும் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் நீங்கள் சென்று உங்களுடைய நிகழ்காலம் சென்று கொண்டிருக்கிற நண்பர்களே, மிஸ் பண்ணாமல் நீங்கள் முயற்சி காலம் முயற்சிக்கே ஆசைப்படுகள் பின் வைக்க வேண்டாம். முன் வைத்த காலை முன் வைத்து தோல்வி அடைந்தால் ஒரு முறை தோல்வினால் பல முறை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தோல்வியை தோல்வியை கண்டு அஞ்ச வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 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 ஒன் ஒன் மந்த்தை ஒரு ஏதோ ஒரு டைம் நீங்கள் தோல்வி அடைந்தால் கண்டிப்பாக அது வீண் போகாது என்பால் அதே உங்களுக்கு அனுபவமாகும். அந்த அனுபவமே உங்களுக்கு வெற்றியை கிட்டும். அந்த அனு அந்த வெற்றியை உங்களுக்கு நிலை நிலை நா நிலை நிலை குலையாத உங்களுக்கு நீண்ட கால நீண்ட கால ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். மிகவும் ஒரு உங்களை யாரையும் அசைக்க முடியாத ஒரு நிலை நிலையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவமே அந்த அனுபவம் உங்களை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த காலகட்டம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதுங்க. கண்டிப்பாக மகர ராசி நண்பர்களே இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கான பொற்காலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவரை நீங்கள் சோம்பேறித்தனம், சில பிரச்சனைகளை மாற்றிருந்தாலும், குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் விற்று ஒழித்து விட்டு நீ நடக்கும் காலம் உங்களுக்கான காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி. சகலமும் படிக்க நம்முடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருவரும் நம்ம வீடியோவை பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. உங்களுக்கு புரியவில்லையா கமெண்டில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கொடுக்க நாம் ரெடியாக உள்ளோம் நண்பர்களே. நன் கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடித்திருந்தால் ஒவ்வொரு ஏதாவது நாலு பேருக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கும் பட்சத்தில் மகர ராசி நண்பர்களே உங்களுடைய ராசி அதிபதியை பார்க்கும் ஒரு உற்சாகமும் முயற்சிக்கு காரியம் தானாக உடலில் ஏற்படும். அந்த பாக்கியமும் நம்ம வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக நாம் உண்மையே உங்களுடைய கிரக அமைப்பு உட்காரும் இடத்தை வைத்த உங்களுடைய கிரக நிலை எந்த இடத்தை உங்கள் ராசிக்கு யார் யோகர், உங்கள் உங்கள் ராசிக்கு யார் பாவர், உங்கள் ராசிக்கு எந்தெந்த இடத்தில் கிரக அமைப்பு அமைந்துள்ளது, உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஒன்றா இந்த பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி உச்சம் பெற போகிறார். அவரும் உங்களுக்கு ஒரு விதத்தில் லாபாதிபதி பாவியா இருந்தாலும் உங்களை சுகஸ்தானம் நான்காம் வீட்டுக்கு அதிபதி அவர். அவரும் செய்யக்கூடிய உச்சம் பெற்று செய்யக்கூடிய பாக்கியமும் கொடுத்தே தீர்வார் நண்பர்களே. அதையும் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. அந்த செவ்வாயும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகத்தையும் செய்து விடுவார்.
கண்டிப்பாக செய்துவிட்டு தான் செல்வார். மறைப்பதற்கு எதுவும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் பயப்பட தேவையில்லாம். நீங்கள் எது எதிர்பார்க்குறீங்களோ அதை நோக்கி உங்களுடைய பயணத்தை செலுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. பொற்காலம் அமைய நம்மளுடைய வாழ்த்துக்கள். நன்றி. நம் வீடியோவை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு இருந்தால் நாலு பேருக்கு நம்ம வீடியோ ஷேர் ஆகும் ஷேர் ஷேர் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். நன்றி நண்பர்களே, நன்றி.